Hi friends, Nadhi Sri kitchen. இறால் பிரியாணி போட போகிறோம். இறாலை வந்து நல்லா நாலு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆச்சி பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆச்சி நல்லாயிருக்கும். கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன், தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட்டு தேவையான அளவு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இறாலையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மணி நேரமாவது ஊறணும். ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், புதினா, மல்லித்தழை, ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, பிரிஞ்சல, லவங்கம், ஒரு ஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகாய் மூணு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிறேங்க. பிரிஞ்சு பட்டை எல்லாம் போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே சேர்த்தது போக இப்போ ஒரு மூணு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணும்போது எப்போவுமே வந்து இஞ்சியை விட பூண்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். கிண்டி விட்டுட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பிடிக்கும். தக்காளி ஆட் பண்ணி தக்காளி நல்லா வதங்கணும். தயிர் வந்து லைட்டாக சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே இறாலோட ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இறாலோட தயிர் சேர்த்தோம்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். புதினா மல்லித்தழை சேர்த்துக்கிறேங்க.
இறால் ஆட் பண்ணி இறால் நல்லா வதங்கணும். கிண்டி விட்டுட்டே இருங்க, பிடிக்கும். சிம்மில் வச்சு நல்லா இறால் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து தண்ணி பிரியாணிக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறேன். இது இந்த டம்ளரில் வந்து ரெண்டரை டம்ளர் அரிசி போட்டேன். அதனால் வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி, எக்ஸ்ட்ரா அரை டம்ளர் வந்து பிரியாணியில் இல்லை இறால் வந்து வேகிறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். அரிசி வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். இருபது நிமிஷம் அல்லது ஒரு அரை மணி நேரம். அதுக்கு மேலே ஊறக்கூடாது. ஒரு மணி நேரம்லாம் ஊற வைக்கக்கூடாது அரிசி. இருபது நிமிஷம் அல்லது அரை மணி நேரம். இறால் வதங்கினோடனே தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணியை மூடி போட்டு வச்சுருங்க. இறால் வந்து நல்லா வேகட்டும். இறால் வேகிறதுக்காண்டி தான் எக்ஸ்ட்ரா அரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கு. ஒரு பத்து நிமிஷம் இறால் நல்லா குக் ஆனவுடனே அரிசியை வந்து ஆட் பண்ணிடுங்க. லைட்டாக தான் கிண்டணும், ரொம்ப கிண்டிடக்கூடாது. மூடி போட்டுருங்க. திறந்து பார்த்துட்டே இருங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷம் கொதித்த உடனே வந்துடும். ஒரு நிமிஷம் கொ கொதித்தாலே இந்த மாதிரி வந்து இறுகி வந்துடும். இந்த பாருங்கள், நல்லா இறுகி வந்துருச்சு பார்த்தீங்களா? ரொம்ப அப்படியே பிடிச்சி கிண்டக்கூடாது, லைட்டாக தான் கிண்டி விடணும். இப்போ சிம்மில் வைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தேன், இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த பிரியாணி ஓகே தான். நான் வந்து தோசைகள் தான் போடலான்னு நினச்சேன், இதுவே ஓகே தான். இப்போ மேலே வந்து இந்த மாதிரி வெயிட்டாக உள்ள உரல்கள் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுருங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வச்சுட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடணும். உடனே சாப்பிட வேணாம், எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் அல்லது கால் மணி நேரம் சென்ற பிறகு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். பிரியாணி பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா உதிரியாகவே இருக்குது. அடியிலலாம் பிடிக்கவே இல்லை. தண்ணி தான் மெயினாக வைக்கணும்.